வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்தீங்கன்னா
Farmtrac company தயாரிப்பான 6065ங்கிற ஒரு கிரீப்பர் கீர் உள்ள வண்டி தான் விற்பனைக்கு வந்துள்ளது.
வண்டியோட முழு விவரத்தை அறிந்து கொள்வதற்கு முன்பு நம்மளோட Agri Auto India சேனலுக்கு புதிதாக உள்ளவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவும், அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளவும்.
விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த வண்டியோட மாடல் ஆஃப் the year பார்த்தீங்கன்னா 2015 மாடல் வண்டி இது. இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த டிராக்டர் பொறுத்தளவுக்கு நல்ல ரன்னிங் கண்டிஷனில் இருக்குதுன்னு ஓனர் தரப்பில் சொல்லியிருக்கிறாங்க. இந்த டிராக்டரோட மேக்ஸிமம் பவர் பார்த்தீங்கன்னா 65 HP. வண்டியோட டயர் கண்டிஷன் பொறுத்தளவுக்கு பேக் டயர் வந்து பார்த்தீங்கன்னா ரீபில் டயர் 60% உள்ளது. ஃப்ரண்ட் டயர் வந்து ஒரு 40%க்குள்ளே உள்ளது. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஆல்டர்னேட்டர் புதுசு, எலக்ட்ரிக்கல் ஒயரிங் எல்லாம் புதுசாக பண்ணியிருக்கிறாங்க. இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் வந்து புதுசாக போட்டிருக்கிறாங்க. இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு வாழைக்காட்டை ஓட்ட பயன்படும் க்ரீப்பர் கீர் உள்ளது. வாழைக்காட்டை ஓட்ட பயன்படும் ஃப்ரண்ட் பம்பரும் பிளாட்ஃபார்ம் எல்லாமே தெளிவாக இருக்குது. இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு ஆப்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துக்குவோம். வண்டியை பொறுத்தளவுக்கு 2 wheel drive, power steering உள்ளது, ஆயில் பிரேக் உள்ளது. வண்டியோட கீர்களின் எண்ணிக்கை 12 ஃபார்வேர்டு, 12 ரிவர்ஸ் கீர் உள்ள வண்டி இது. இந்த டிராக்டரோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸும் பார்த்தீங்கன்னா டாப் மற்றும் பம்பர் உள்ளது. இப்போ க்ரீப்பர் கீரை பயன்படுத்தி வாழைக்காட்டை ஓட்டோம்னா 65 HPயில் ஒரு பவர்ஃபுல்லான வண்டி தான் இது. உங்களுக்கு வாழைக்காட்டை ஓட்ட பயன்படும் ஃப்ரண்ட் பம்பரு, பிளாட்ஃபார்ம் எல்லாமே போட்டு வச்சுருக்கிறாங்க. இந்த Farmtrac 6065 வண்டியை பொறுத்தளவுக்கு TN 36இல் ஆரம்பிக்கக்கூடிய வண்டி, அதாவது கோபிச்செட்டிப்பாளையம் ஏரியா வண்டி இது. வண்டியும் பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு அருகில் தான் உள்ளது. இந்த Farmtrac 6065 வண்டியோட கேட்கும் விலை பார்த்தீங்கன்னா 5 லட்சம் ரூபா கேட்குறாங்க. நேரில் போய் விலையை குறைச்சிக்கலாம். இந்த விலை ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இந்த டிராக்டர் வாங்க விருப்பமுள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும்.
இது போன்ற விவசாய சம்பந்தமான கருவிகளை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளோட Agri Auto India சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.